மதுரையில் அமைந்துள்ள புனித தலம் திருப்பரங்குன்றம் மலை குறித்து நீண்ட நாட்களாக வழக்கு நிலுவையில் இருந்தது. அந்த வழக்கில் சமீபத்தில் மதுரை கிளை உயர்நீதிமன்றமும் முக்கிய தீர்ப்பை வழங்கியது. நீதிமன்றம் தனது தீர்ப்பில் திருப்பரங்குன்றம் மலை புனித தலம் என்பதால் அதனை வேறு பெயரில் அழைக்கக்கூடாது, திருப்பரங்குன்றம் மலை என்ற பெயரிலேயே குறிப்பிட வேண்டும். மேலும் அந்த மலை மற்றும் சுற்றுப்புறங்களில் ஆடு, கோழி போன்ற உயிரினங்களை பலியிடுவதற்கு தடை செய்யப்படுகிறது. அந்த பகுதியின் பாரம்பரியமும் மத நம்பிக்கையும் காக்கப்பட வேண்டும் என்றும் இதற்காக அரசு மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு சமூக வலைதளங்களில் வரவேற்பை பெற்ற நிலையில் நடிகை நிவேதா பெத்துராஜ் நள்ளிரவில் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவர் தனது பதிவில், எங்கள் பாரம்பரியத்தை காப்பாற்றிய நீதித்துறைக்கு மனமார்ந்த நன்றி. அமைதி, பாரம்பரியம், மத நம்பிக்கை போன்ற உண்மைகளை ஏற்றுக்கொள்வதற்காக போராட வேண்டிய நிலை வரவே கூடாது என நேரடியாக குறிப்பிட்டிருக்கிறார். அரசியல், சமூக பிரச்சினைகள் உள்ளிட்ட விவகாரங்களில் பெரும்பாலும் மௌனமாக இருந்து வந்த நிவேதா பெத்துராஜ் இந்த முறை திமுக அரசின் நிலைப்பாட்டிற்கு எதிராக தீர்ப்பை வெளிப்படையாக ஆதரித்திருக்கிறார். இதனால் சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்களில் அவரது பதிவை சுற்றி பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிலர் நிவேதா பெத்துராஜ் சமூக மற்றும் மத பாரம்பரியங்களை காக்கும் தனது நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்தியிருக்கிறார் எனவும், மற்றொரு தரப்பு அவர் விரைவில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடப் போகிறார் எனவும் கூறுகின்றனர். திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தையும் பாரம்பரியத்தையும் காக்கும் நோக்கில் வந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பும் அதனை ஆதரித்து நிவேதா பெத்துராஜ் வெளியிட்ட பதிவும் தற்போது சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்களில் புதிய பரிமாணத்தையும் ஆர்வத்தையும் உருவாக்கியுள்ளது. ஒரு தரப்பு நிவேதா பெத்துராஜ் போன்றவர்கள் கூட தமிழ் கடவுள் முருகனின் அருமையை தெரிந்திருக்கிறார்கள். ஆனால் அவரது நண்பர் உதயநிதி மற்றும் திமுகவினருக்குத்தான் வாக்கு அரசியல் பெரிதாக தெரிகிறது என அவரது பதிவின் கீழே comment செய்து வருகிறார்கள்.